வணக்கம். அதானி குரூப் சமீபத்துல ஒரு நிலத்தை வாங்கியிருக்காங்க. இது பார்க்கறதுக்கு ஒரு சாதாரண ரியல் எஸ்டேட் டீல் மாதிரி தெரியலாம். ஆனா உண்மை என்னன்னா, இந்த ஒரே ஒரு டீல் இந்தியாவோட டிஜிட்டல் எதிர்காலத்துக்கான ஒரு பெரிய போட்டியில ரொம்ப முக்கியமான ஒரு நகர்வு. இது வெறும் நிலத்தை பத்துனது இல்ல, நம்ம டிஜிட்டல் உலகத்தோட அஸ்திவாரத்தையே பத்துனது. வாங்க, இந்த டிஜிட்டல் நிலவேக்கைக்கு பின்னாடி என்ன இருக்குன்னு கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். இந்த கேள்விய ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். நாம அனுப்புற ஒவ்வொரு மெசேஜும் பாக்குற ஒவ்வொரு வீடியோவும் கிளவுட்ல இருக்குன்னு நினைக்கிறோம். ஆனா நிஜத்துல அந்த டேட்டா எல்லாம் வானத்திலே மிதந்துட்டு இருக்கு இல்லையே? அது எங்கோ ஒரு இடத்துல ரொம்ப பத்திரமா சேமிக்கப்படுது. ஆனா அது எங்கே? ஆமாங்க, நம்மளோட டிஜிட்டல் உலகம் முழுக்க முழுக்க நிஜ உலகத்துல ரொம்ப குறிப்பிட்ட நிலங்கள்ல கட்டப்பட்டிருக்கிற கட்டடங்களுக்குள்ள தான் இயங்கிட்டு இருக்கு. இதுதான் இந்த முழு விஷயத்தோட மையக்கரு. டிஜிட்டல் பொருளாதாரத்தோட அஸ்திவாரம் உண்மையான நிலம். சரி, முதல்ல இந்த கதையோட ஆரம்ப புள்ளிக்கு போவோம். மும்பைல நடந்த ஒரு குறிப்பிட்ட ஒப்பந்தம். பாக்கறதுக்கு இது ஒரு சின்ன டீல் மாதிரி தெரியலாம். ஆனா இது ஒரு பெரிய ஆட்டத்தோட முதல் படி.
இங்க பாருங்க, அதானி கனெக்ஸ்னு ஒரு கம்பெனி ட்ரேட் கேசல் டெக் பார்க் கிட்ட இருந்து மும்பைல ஒரு நிலத்தை வாங்குறாங்க. விலை எவ்வளவு தெரியுமா? சுமார் 231 கோடி ரூபாய். இது ஒரு நேரடியான நில ஒப்பந்தம் மாதிரி தான் தெரியுது இல்லையா? ஆனா இதோட உண்மையான மதிப்பு அந்த நிலத்துல மட்டும் இல்ல.
இப்போ இந்த ஸ்லைட்ல இருக்கிறது தான் மேட்டரு. அதானி அவங்களோட ரிப்போர்ட்ல என்ன சொல்லிருக்காங்கன்னா, இந்த டீல் அவங்களுக்கு ஒரு ஹெட் ஸ்டார்ட் கொடுக்குதாம். அதாவது அவங்க வெறும் நிலத்தை வாங்கல, அங்க உடனே வேலைய ஆரம்பிக்க தேவையான எல்லா லைசன்ஸையும் சேர்த்தே வாங்கியிருக்காங்க. இது அவங்களுக்கு பெரிய பிளஸ். அப்போ யாரு இந்த அதானி கனெக்ஸ்? சிம்பிளா சொல்லணும்னா, இது நம்ம அதானி குரூப்பும் அமெரிக்காவை சேர்ந்த எட்ஜ் கனெக்ஸ்ங்கிற டேட்டா சென்டர் எக்ஸ்பர்ட்டும் சேர்ந்து ஆரம்பிச்ச ஒரு ஜாயிண்ட் வெஞ்சர். நம்ம ஊரு பலமும் உலக அறிவும் ஒன்னா சேர்ந்த மாதிரி ஒரு மூலப்போற கூட்டணி இது. ஓகே, இப்போ மும்பைல நடந்த ஒரு டீல் பத்தி பாத்துட்டோம். வாங்க, இப்போ கொஞ்சம் ஜூம் அவுட் பண்ணி இந்த ஒரு சின்ன புள்ளி அதானியோட பெரிய படத்துல எங்க பொருந்துதுன்னு பார்க்கலாம். அதானி கனெக்ட்ஸோட டார்கெட் என்ன தெரியுமா? அடுத்த 10 வருஷத்துல இந்தியா முழுக்க 1 ஜிகவாட் கெப்பாசிட்டி உள்ள டேட்டா சென்டர் நெட்வொர்க்கை உருவாக்கணும். 1 ஜிகவாட்னா சும்மால, அது ஒரு சின்ன ஊருக்கே கரண்ட் கொடுக்க போதுமான பவர். அந்த அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான டிஜிட்டல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் திட்டம் இது. இந்த மும்பை டீல் தான் மொத அடி கிடையாது. அவங்க ஆல்ரெடி நம்ம சென்னை, நவி மும்பை, நொய்டா, பூனே, ஹைதராபாத்னு பல இடங்கள்ல கால் பதிச்சிட்டாங்க. சோ இது அவங்களோட நேஷனல் பிளானோட ஒரு எக்ஸ்டென்ஷன் தான்.
சரி, அதானி இதெல்லாம் ஏன் பண்றாங்க? ஏன்னா அவங்க செயல்படுற இந்த இந்திய மார்க்கெட் சும்மா சொல்லக்கூடாது, உலகத்திலே அதிவேகமா வளர்ற ஒரு டிஜிட்டல் மார்க்கெட். இந்த வளர்ச்சிக்கு பெட்ரோல் ஊத்துறது எது? அதுதான் நம்ம இந்தியாவோட டிஜிட்டல் புரட்சி. இந்த நம்பர்ஸ பாருங்களேன், சும்மா மிரள வைக்குது. வெறும் 4 வருஷத்துல இந்தியாவோட டேட்டா சென்டர் கெப்பாசிட்டி கிட்டத்தட்ட 2 மடங்காயிருக்கு. 2019ல 540 மெகாவாட்டா இருந்தது, 2023ல 1000 மெகாவாட்டையே தாண்டி போயிடுச்சு. என்ன ஒரு வளர்ச்சி!
இன்னும் ஆச்சரியம் என்னன்னா, இது வெறும் ஆரம்பம்தான். 2032க்குள்ள இந்தியாவோட கெப்பாசிட்டி 9 ஜிகாவாட்ட தொடுன்னு சொல்றாங்க. அதாவது இப்போ நாம பாக்குறது வரப்போற ஒரு பெரிய டிஜிட்டல் சுனாமியோட முதல் அலை மட்டும்தான்.
இந்த வளர்ச்சிக்கு மூணு முக்கிய காரணம் இருக்கு. ஒன்னு, 5G network. ரெண்டாவது, எல்லா கம்பெனியும் கிளவுடுக்கு மாறுறது. மூணாவது, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அதாவது ஏஐயோட பயன்பாடு. இந்த மூணு சேர்ந்து டேட்டா சென்டர்ஸ்க்கான தேவைய ராக்கெட் வேகத்துல அதிகமாக்கிடுச்சு.
இப்போ இன்னும் ஒரு ஸ்டெப் பின்னாடி போவோம். இது எல்லாத்துக்கும் மேல ஒரு பெரிய சக்தி இருக்கு, ஒரு பெரிய டிரைவர் இருக்கு. அதுதான் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸுக்கான உலகளாவிய போட்டி. இந்த நம்பரை பாருங்க, 15 பில்லியன் டாலர்கள். ஆமாங்க, இதுதான் இந்தியாவோட மிகப்பெரிய AI data centre கேம்பஸ உருவாக்க அதானியும் கூகுளும் சேர்ந்து பண்ண போற இன்வெஸ்ட்மெண்ட். இப்ப புரியுதா? நாம முதல்ல பார்த்த அந்த சின்ன நில ஒப்பந்தம் இந்த உலகளாவிய டெக்னாலஜி போட்டியோட நேரடி சம்பந்தப்பட்டது. இந்த ஸ்லைடு அந்த கனெக்ஷனை இன்னும் தெளிவா காட்டுது. ஒரு பக்கம் அதானி கூகுளோட பெரிய AI partnership, இன்னொரு பக்கம் அதனால அதானி கனெக்ஸ் மாதிரி டேட்டா சென்டர் ப்ராஜெக்ட்ஸ்க்கு கிட்டத்தட்ட 5 பில்லியன் டாலர் வரைக்கும் முதலீடு வர வாய்ப்பு இருக்கு. சோ குளோபல் AI deals local கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு நேரடியா ஃபண்ட் பண்ணுது. சரி, ஒரு சின்ன நில ஒப்பந்தத்துல ஆரம்பிச்சு குளோபல் AI race வரைக்கும் வந்துட்டோம். இதுலேருந்து நாம கத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்ன? சுருக்கமா சொல்லணும்னா, மும்பைல நடந்த அந்த 231 கோடி ரூபாய் டீல் ஒரு ஹெட் ஸ்டார்ட்கான புத்திசாலித்தனமான மூவ். இது அதானியோட 1 கிகவாட் நேஷனல் பிளானோட ஒரு பகுதி. இந்தியாவோட டேட்டா மார்க்கெட் தாறுமாறா வளர்ந்துட்டு இருக்கு. இதுக்கு முக்கிய காரணம் குளோபல் AI race. இது எல்லாத்தையும் விட முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம டிஜிட்டல் பொருளாதாரம் எவ்வளவுதான் வர்ச்சுவலா இருந்தாலும் அதோட அஸ்திவாரம் நிஜமான நிலம்தான்.
கடைசியா நான் உங்ககிட்ட ஒரு கேள்வியோட முடிக்கிறேன். நம்ம டிஜிட்டல் உலகங்கள் இப்படி வளர்ந்துகிட்டே போகும்போது அது கட்டப்படுற இந்த நிஜமான மதிப்புமிக்க நிலங்களோட கண்ட்ரோல் யார்கிட்ட இருக்கும்? இது நாம எல்லாரும் யோசிக்க வேண்டிய ஒரு முக்கியமான கேள்வி.